வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சீனாவுக்கு செக் வச்ச கேப்ல ரஷ்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை India கொடுத்திருக்காங்க. இதனால ஒரே நேரத்தில் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க India அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதே போல ஜப்பானை வச்சு சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஒன்றை கொடுத்திருக்காங்க India. இது மட்டும் இல்லாமல் ஜப்பான் எடுத்த ஒரு முடிவு இப்போ சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சீனாவுடைய அஸ்திவாரமே காலி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விஷயத்தையும் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து மூன்றாவது செய்தியாக இந்திய சீன எல்லையில ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இதனால எல்லையில பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுலாம் அந்த காலம், ஒரே கல்லில் ரெண்டு புலிகள் அடிக்கிறது தான் இந்த காலம் அப்படிங்கிற மாதிரி டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லப்படுகிற இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்று செஞ்சிருக்காங்க. டிஆர்டிஓ உருவாக்கியிருக்கும் ஒரு புதிய ஏவுகணையானது சீனாவுடைய வயிற்றில் புலியை கரைக்கும் அதே வேளையில ரஷ்யாவை சார்ந்திருந்த நிலைப்பாட்டையும் சுக்கு நூறாக உடைச்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க இந்தியாவால தயாரிக்கப்பட்ட மானிக் டர்போஃபேன் என்ஜின் அப்படிங்கிறது தான். இந்த மானிக் டர்போஃபேன் என்ஜின் உடனான டிஆர்டிஓடைய புதிய ITCM அப்படிங்கிறது, அதாவது இண்டிஜீனியஸ் டெக்னாலஜிஸ் குரூஸ் மிசைல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒடிசா கடற்கரையில் இருக்கும் சந்திப்பூர் டெஸ்ட் ரேஞ்சில் இருந்து வெற்றிகரமாக சோதனைப்பட்டிருக்கு. இது எப்படி சீனா வயிற்றுல புளியை கரைக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏன் புளியை கரைக்காது? டிஆர்டிஓடைய இந்த புதிய ITCM ஆனது 1000 கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு பாய்ந்து சென்று தாக்கும் திறன் கொண்ட ஒரு subsonic long range land attack cruise missile ஆகும். கூடவே டிஆர்டிஓடைய இந்த புதிய ஏவுகணையானது கேனிஸ்டர் லான்ச் சிஸ்டத்தையும் கொண்டிருக்கு. ரத்தின சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கேனிஸ்டர் லான்ச் சிஸ்டம் அப்படிங்கிறது ஏவுகணைகளை எடுத்து செல்ல உதவும் ஒரு வகையான கொள்கலன். இது முப்படைகளின் ஒருங்கிணைந்த ராக்கெட் பிரிவுடைய முக்கிய தளங்களில் ஒன்றாகவும் திகழுது. நடந்து கொண்டிருக்கும் ரஷ்ய உக்ரைன் போரானது நீண்ட தூரத்துக்கு பாய்ந்து இலக்குகளை மிகவும் துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுது. இதன் மூலம் சீனா அச்சம் கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் சரி, ரஷ்யாவுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாம ஏற்கனவே சொன்னபடி டிஆர்டிஓடைய இந்த புதிய ஏவுகணையானது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மேனிக் டர்போஃபேன் என்ஜினால இயக்கப்படுது. அதாவது இதுக்கு முன்னாடி ரஷ்யாவை சேர்ந்த என்ஜின் பயன்படுத்தப்பட்டுச்சு. தற்போது அந்த இடத்தை இந்திய என்ஜின் பிடிச்சிருக்காங்க. இதற்கு முன்பாக நவீன கவசத்தால் பாதுகாக்கப்பட்ட போர் டாங்கிகளுக்கு எதிராக இந்திய இராணுவத்துடைய பாதுகாப்பு திறன்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் நோக்கத்தின் கீழே டிஆர்டிஓ ஆனது ஒரு புதிய ஆயுத அமைப்பை உருவாக்கி அதை வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்கு. இந்த புதிய வெப்பன் சிஸ்டமானது man portable anti tank guided missile அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நவீன கவசத்தால் பாதுகாக்கப்பட்ட பிரதான போர் டாங்கிகளை modern armour protected main battle tank அப்படின்னு கொண்ட நாடுகளுக்கு இந்தியாவுடைய இந்த ஆன்டி டேங்க் ஹைடர் மிசைலானது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். பகல் மற்றும் இரவு நேரங்களில் தாக்கும் திறன் கொண்ட இந்த ஆன்டி டேங்க் ஹைடர் இருக்கு இல்லையா, இந்த மிசைலில் டாப் அட்டாக் திறனும் இருக்கு. எல்லாவற்றையும் விட முக்கியமாக இந்த ஆயுத அமைப்புல டூயல் மோட் சீக்கர் ஃபங்க்ஷனாலிட்டியும் இருக்கு. இது டேங்குகளுக்கு இடையிலான போர் சூழ்நிலையில தாறுமாறாக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சமீபத்தில் அக்னி பிரைம் பாலிஸ்டிக் மிசைல் சோதனையும் கூட வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. அக்னி பிரைம் அப்படிங்கிறது அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்தியாவுடைய புதிய தலைமுறை ஏவுகணையாகும். இந்த சோதனையின் போது அக்னி பிரைம் பாலிஸ்டிக் ஏவுகணையானது நம்பகமான செயல்திறனை உறுதிப்படுத்தும் அனைத்து வகையான சோதனை நோக்கங்களையும் பூர்த்தி செய்ததும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் சீனாவுக்கு வந்து செக் வச்சிருக்காங்க. அந்த கேப்லேயே ரஷ்யாவுக்கும் ஒரு ஆப்பு பார்சல் பண்ணியிருக்காங்க India அப்படின்னும் டிஆர்டிஓ வந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஏவுகணை கண்டிப்பாக சீனா போன்ற நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து நம்ம பிரம்மோஸ் ஏவுகணை வந்து பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறோம். இதுல பிலிப்பைன்ஸ் வந்து India கிட்ட இருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கியிருக்காங்க. அதுவும் ரஷ்யா கூட India வந்து இணைஞ்சு உருவாக்கிய பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் நாடு வந்து இப்போது வந்து கொள்முதல் செஞ்சுள்ளதாக தகவல் நமக்கு சமீபத்தில் கிடைச்சிச்சு. இது இந்திய ரஷ்ய தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையாகும் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த பிரம்மோஸ் ஏவுகணை பற்றின சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீர்மூழ்கி கப்பல், போர் கப்பல், போர் விமானங்கள் மற்றும் டெல் ஆகியவற்றிலிருந்து ஏவக்கூடிய ஒரு நடுத்தர தூரம் ராம்ஜெட் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இது இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது டிஆர்டிஓ இருக்காங்க இல்லையா, இவங்களும் ரஷ்ய கூட்டமைப்புடைய கூட்டு முயற்சியில் உருவாக்கப்பட்ட மிசைல் தான் இது. இந்த ஏவுகணை வந்து அதிநவீன தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட குறிவைத்து தாக்கும் சக்தி திறன் கொண்ட ஏவுகணை அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. India மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகள் இணைஞ்சு இந்த பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வந்து P-800 Onyx ஆகிய அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணைக்கு டிஆர்டிஓ பிரம்மோஸ் அப்படின்னு பெயரை சூட்டியிருக்காங்க. இந்த பெயருக்கு பின்னணியில என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பிரம்மோஸ் அப்படிங்கிற பெயர் இந்தியாவுடைய பிரம்மபுத்திரா நதி மற்றும் ரஷ்யாவுடைய மாஸ்க்வா அப்படிங்கிற நதிகளுடைய பெயரை குறிக்குது. இந்த இரண்டு நாடுகளுடைய முக்கிய நதிகளின் பெயரின் அடிப்படையில தான் இந்த ஏவுகணைக்கு ஆராய்ச்சி குழு பிரம்மோஸ் அப்படிங்கிற பெயரை சூட்டியிருக்காங்க. மேலும் நிலம், நீர் மற்றும் ஆகாயம் அப்படின்னு பல இலக்குகளை குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டது இந்த பிரம்மோஸ் ஏவுகணை. மேலும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை India வந்து மிகவும் சிறந்த ஆயுதமாக உருவாக்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட தலை சிறந்த ஏவுகணையை India கிட்டேருந்து வாங்குறதுக்கு பல நாடுகள் வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த முயற்சியில தான் பிலிப்பைன்ஸ் வந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வெற்றிகரமாக India கிட்டேருந்து வாங்கியிருக்கு. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில போடப்பட்ட 2022ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தின்படி பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் நாடு $375 மில்லியன் செலவு செஞ்சு India கிட்டேருந்து வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதுல பிரம்மோஸ் ஏவுகணைக்கு சொந்தமான பேட்டரிகள் மற்றும் பல முக்கியமான ஏவுகணை உபகரணங்களை India வந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளுடன் வழங்கியிருக்காங்க. இந்திய விமானப்படை விமானம் C-17 மூலம் பிரம்மோஸ் ஏவுகணையோ பிலிப்பைன்ஸ் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை அந்த நாட்டு அரசிடம் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் India வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த தகவல் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம இந்த வீடியோ பேசியிருக்கிறோம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஜப்பானை வச்சு சீனாவை முடிச்சு கட்டியிருக்காங்க.
ஆசியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார நாடான ஜப்பான் நீண்ட காலமாக சுருங்கி வரும் அதன் உள்நாட்டு நுகர்வோர் சந்தையாலையும் வயதானோர் எண்ணிக்கை அதிகரிப்பாலையும் அதனுடைய பொருளாதாரம், வர்த்தகம் அப்படின்னு அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால ஜப்பான் தன்னுடைய முதலீட்டு திட்டங்களை மறுசீரமைப்பு செஞ்சு நிலையான தேர்வுகளை நோக்கி செல்ல முடிவு செஞ்சிருக்காங்க. ஜப்பான் நாட்டுடைய அளவும் மக்கள் தொகை மிகவும் சிறுசு. ஆனால் ஆசியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் ஜப்பான் நாட்டுடைய இன்னோவேஷன், தயாரிப்புகளுடைய தரம் உயர்தரமானது. இதை அடிப்படையாக வச்சு உலக நாடுகள் உற்பத்தி தளத்தையும் வர்த்தகத்தையும் கொண்டு தன்னுடைய நாட்டின் வளத்தை பெருக்கும் கட்டமைப்பை வந்து கொண்டிருக்காங்க. தற்போது ஜப்பான் நாட்டில் உள்நாட்டு நுகர்வு வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருக்கிறதுனால மாற்ற சந்தையை தேட துவங்கியிருக்கு. இந்த சூழலில் தான் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் நாடான India ஜப்பான் முதலீட்டாளர்களின் கவனத்தை ஈர்த்துட்டு வர்றாங்க அப்படின்னு நோமுரா நிறுவனத்துடைய அறிக்கை தெரிவிக்குது. வெளிநாட்டு நிறுவனங்கள் நேரடியாக India வில் முதலீடு செய்வது அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பாக ஜப்பானுடைய நிறுவனங்கள் வெளிநாட்டு பங்குகளில், அதாவது டிசம்பர் 2022 நிலவரப்படி முதலீடு செய்யறதுலையும் வளரும் நாடுகளில் India வே முதலிடத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது நிலையான லாபத்தை தேடும் ஜப்பான் முதலீட்டாளர்களுக்கு India எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாறிட்டு வருது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுது. இதன் மூலம் ஜப்பான் முதலீட்டாளர்களும் ஜப்பான் நிறுவனங்களும் India வில் தொடர்ந்து முதலீடு செய்வதை காட்டுறாங்க. மேலும் ஜப்பானிய தனிநபர் முதலீட்டாளர்களும் தங்களுடைய சொந்த முதலீட்டு ட்ரஸ்டுகள் மூலமாக இந்திய பங்குகளில் அதிக அளவில் முதலீடு செஞ்சுட்டு வர்றாங்க. இதன் விளைவாக வளரும் சந்தை பொருளாதாரங்கள் வரிசையில India வந்து தற்போது முதலிடத்துல இருக்காங்க. பொதுவாக ஜப்பானுடைய முதலீடுகள் மூலம் அதிகம் பயன்பெறுறது சீனா தான். ஆனால் China வில் தற்போது ரியல் எஸ்டேட் துறை பிரச்சனை, வங்கி நிலையற்ற தன்மை, மக்களுடைய நிதிநிலை, அமெரிக்கா சீனா மத்தியில் மீண்டும் வெடித்துள்ள வர்த்தக போர் அச்சம் ஆகியவை முதலீட்டாளர்கள் கண்ணோட்டத்தில் ரிஸ்காக மாறியிருக்கு. ஒரு முக்கியமான துறை வந்து India வில், அதாவது ஜப்பானுடைய முதலீடுகள் வந்து அதிகம் பெறும் துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி துறை தான். அதிலையும் குறிப்பாக போக்குவரத்து துறையில மொத்த முதலீட்டுல 35% பெற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து மெஷினரி துறையில 10%, கெமிக்கல் மற்றும் பார்மா துறையில 6.5% பெற்றிருக்காங்க. இது எல்லாமே 2022 தரவுகள் தான். கடந்த ஒரு வருஷத்துல மாருதி சுசுகி முதல் மெட்ரோ, கட்டுமானம், நிதித்துறை வரைக்கும் பல துறையில ஜப்பான் முதலீடுகள் வந்து குவிஞ்சிருக்கு. India வந்து உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரங்கள் ஒன்றாக இருக்கு. இது நீண்ட காலத்துக்கு நிலையான லாபத்தை உறுதி செய்யும் முதலீட்டு திட்டங்களை தேடும் முதலீட்டாளர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. India உலகின் இளம் மக்கள் தொகை கொண்ட இரண்டாவது பெரிய நாடாக இருக்காங்க. இதுல எதிர்கால நுகர்வோர் தேவையை அதிகரிக்க செய்யவும் இதன் மூலம் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கும் லாபத்துக்கும் வழிவகுக்கும். இந்திய அரசு அந்நிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. இது ஜப்பான் போன்ற வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு India வில் வந்து முதலீடு செய்வதை எளிதாக்குது. ஜப்பான் மற்றும் India இடையிலான வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகள் எதிர்காலத்தில் மேலும் வலுப்பெறவே வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டு நாடுகளுடைய கூட்டு முயற்சி உலக பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இப்ப எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக China வுடைய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல நாட்டுடைய பல வளர்ச்சி திட்டங்களுக்கு ஜப்பான் வந்து நேரடியாக கடன் உதவிகளை வழங்கிட்டு வர்றாங்க.
இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அருணாச்சல பிரதேசத்துல கனமழை காரணமாக கடும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு காரணமாக அருணாச்சல பிரதேசம் மற்றும் சீன எல்லையில போடப்பட்ட சாலைகள் அடித்து செல்லப்பட்டிருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல சீன எல்லையொட்டி உள்ள பகுதியான திபாங் பள்ளத்தாக்குல பெய்து வந்த கனமழை காரணமாக கடும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு காரணமாக ஹூன்லி மற்றும் அனினி நகரங்களுக்கு இடையிலான தேசிய நெடுஞ்சாலை 33 அடித்து செல்லப்பட்டிருக்கு. மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்துட்டு வருது. நிலச்சரிவு குறித்து அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை தான் இந்த நிலச்சரிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து அருணாச்சல பிரதேசத்துடைய முதல்வர் பெமா காண்டோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஹூன்லிக்கும் அனினிக்கும் இடையே இருக்கும் நெடுஞ்சாலையில் ஏற்பட்டிருக்கும் பெரும் சேதத்தால போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சாலை திபாங் பள்ளத்தாக்கை நாட்டின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கும் அப்படிங்கிறதுனால விரைவில் சாலையை பராமரிக்க அறிவுறுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிலச்சரிவால ஏற்பட்ட பாதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற குறித்த தகவல் இன்னும் வெளியாகல. அதே போல உயிரிழப்பு எத்தனை பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் இன்னும் வெளியாகல. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.